வணக்கம். அதிமுக நியூஸை மட்டுமே பேசிகிட்டு இருக்கியா, ஏன் ஐயா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. எல்லா செய்திகளுமே இருக்குது. இப்போ வைகோ வந்து மதிமுகவில் இருந்து ச மல்லை சத்யாவை வந்து அடிப்படை உறுப்பினர் இருந்தே நீக்கிட்டார். அவர் வந்து இது வந்து மதிமுக கிடையாது, மகன் திமுக அப்படின்லாம் பேசியிருக்கிறார். எல்லா விஷயமும் தெரியும். திரும்பவும் மல்லை சத்யா வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்ட செயலர்கள் எல்லாருமே மல்லை சத்யாவை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்கிறாரு. இது சம்மந்தமாக பேசலாம், நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுக நியூஸாக போடுறோம். அதிமுக நியூஸாக கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா sengottaiyan ஆதரித்து பேசும்போதே பண்ணாரி எம்எல்ஏலாம் உட்காந்துருந்தார். அவரெல்லாம் உட்காந்துருந்தவர் அவர் மேலெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லையே அப்படின்னு யோசனை வரும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து சத்யபாமாலேருந்து எல்லாத்தையுமே பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. பண்ணாரியெல்லாம் பண்ணவே இல்லைல்ல, கட்சி பதவியெல்லாம் அவர் இருக்கிறாரா என்னன்னு கூட தெரியல. அவரெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. டக்குன்னு எம்எல்ஏக்கெல்லாம் பேரம் பேசுகிற விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி கில்லாடி டமான்னு பேரம் பேசினார். நேற்று sengottaiyan கூட இருந்தோமா, இன்றைக்கி வடிவேல் கதையில் அப்படியே அதே மேடையிலேருந்து அப்படியே டக்குன்னு நாங்கள் எடப்பாடிக்கு ஆதரவு மனநிலை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி sengottaiyan பறித்த பிறகு, பதவியை பறித்த பிறகு வேற ஒருத்தர் செல்வராஜன் ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்கார்ல, அவருக்கு வந்து போய் அவரை போய் சந்திக்கிறதுக்கு பண்ணாரி எம்எல்ஏ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாகனங்களில் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்துச்சு. அவர் நின்றாரு, நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை தாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினார். டேய், நேற்று வரைக்கும் sengottaiyan அவர் தான் எங்கள் தலைவர், அவர் சொல்கிறதான் நாங்கள் கேட்போம், அவர் மீறி நாங்கள் எதுவுமே செயல்பட மாட்டோம் அப்படின்லாம் பேசுனீங்க. அதெல்லாம் நாங்கள் பேசுவோம். அது எதுக்காக பேசுகிறோம்? ம் அதுக்காக தான், வைட்டமின் எம்க்காக தான் பேசுகிறோம். மற்றபடி அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணுவோமா? இதுலெல்லாம் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இன்றைக்கி யார் வேணாலும் தலைமை மாறலாம், யார் வேணாலும் இருக்கலாம், யார் வந்து பணத்தை தராங்களோ அவங்கள ஆதரிப்போம், அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் கட்சி கிச்சிலாம் நாங்கள் அதுக்கு அடுத்தாப்புல தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ இந்த பேச்செல்லாம் பார்த்தோன்னா sengottaiyan வீக் ஆகிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தெரியும். sengottaiyan எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் போட்டிருக்கிறாரு. எல்லாருமே இந்த டிடிவி தினகரன்லாம் சொல்லுவார்ல, அதிமுகவில் எங்களுக்குன்னு ஸ்லீப்பர் செல்லாம் இருக்குன்னு, அந்த ஸ்லீப்பர் செல்லில் தான் பண்ணார் எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி sengottaiyan ஆதரவுலெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் உள்ளே போய் அனுப்பிச்சிருக்கோம்ல, ஒரு ஐம்பது லாரியில் கொண்டு போனாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அத்தனை பேருமே எங்கள் ஸ்லீப்பர் செல் தான் ஏன் செங்கோட்டையனுக்கு, செங்கோட்டையனோட ஸ்லீப்பர் செல்கள். நீங்கள் வேணா பாருங்கள், தேர்தல் நெருக்கத்தில் sengottaiyan சைடு வந்துருவாங்களா இல்லையான்னு பாருங்கள். ஒருங்கிணைந்த அதிமுக sengottaiyan தலைமையில் உருவாகுது, உருவாகின பிறகு வருவாங்களா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளியை வேற கிளப்பி விட்றாங்க. இது பொருளியா உண்மையா என்னன்னே தெரியல, இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு தந்திரமான ஒரு வேலையை செய்கிறாரு. ஏய் சாமிகளா, நான் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது நீங்களாம் எப்படி இருந்தீங்க, எவ்வளோ செல்வாக்காக இருந்தீங்க, உங்களை நான் என்னைக்காவது மாற்றினேனா? எம்எல்ஏவாக இருந்தீங்க, அமைச்சராக இருந்தாங்க, அமைச்சராக இருந்தவங்கள நான் நாலரை வருஷம் ஆட்சி செய்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையாவது மாற்றினேனா, மாற்றிருக்கேனா, மாற்றணும்னு முயற்சி பண்ணேனா? நீங்கள் சம்பாரித்தது எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் எதையாவது உங்கள்கிட்ட கேட்டேன்னா நீங்கள் கொடுக்குறத கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அதே வந்து சசிகலாவோ டிடிவி தினகரனோ உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா திரும்ப நம்ம ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னம்னா உங்களால் அந்த தைரியத்தோடு உங்களால் இருக்கவே முடியாது. தினம் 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 செத்து பொழப்பீங்க. யாரோட பதவியை பறிப்பாங்க, எப்போ பறிப்பாங்க அப்படின்னு தெரியாது. விடிஞ்சு எந்திரிச்சா உங்களுடைய அமைச்சர் பதவியை காலி பண்ணிடுவாங்க. சசிகலா அந்த காலத்தில் அப்படி தானே செஞ்சாங்க.
சசிகலா சொல்கிறத ஜெயலலிதா செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு எதிராக கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் சொல்ல வைக்கிறார். ஜெயலலிதா சொன்னாங்க அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா வந்து தப்பு பண்ணுறவங்க தவறு பண்ணுறவங்க மேலே உடனே நடவடிக்கை எடுத்துடணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா நடவடிக்கை தான், அதில் வந்து சரியான காரணம் இல்லை அப்படின்னா நடவடிக்கை உறுதி. அப்புறம் எப்படி வந்து அமைச்சர் பதவி உங்களுக்கு தொடரும்? அது இல்லாமல் அவங்க வந்து இந்த அதிமுக கழகத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே அமைச்சராக்குவாங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே எம்எல்ஏக்கள் யாருன்னு இருக்க முடியாது, எக்ஸ் அமைச்சர் அப்படிங்கிற மாதிரியே எல்லாருமே வருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே இருப்பாங்க. திடீர்னு அவர் வந்து போஸ்ட் ஓட்டிகிட்டு இருப்பார், அவரை எம்எல்ஏ ஆக்குவாங்க. எம்எல்ஏ ஆக்கி அவரை வந்து அமைச்சராக்கி அழகு பார்ப்பாங்க. இன்றைக்கி அது மாதிரி சாத்தியம் இருக்குதா? எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்பார்? மொதல் உன்கிட்ட இரநூறு கோடி ரூபா பணம் இருக்குதா? தேர்தலில் சந்திக்கிறதுக்கு உன்னால் முடியுமா? இவ்வளோ செலவு பண்ண முடியுமா? செலவு பண்ணுறியா? கட்சிக்கு என்ன நிதி கொடுப்ப? இதை தானே கேட்பார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கி கவுன்சிலர் எலெக்ஷனு கூட அதிமுக சார்பாக போட்டி போடுறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க? கண்டிப்பாக வந்து அவங்க ஓட்டு போடணும் அப்படின்னம்னா காசு கொடுத்து தான் ஆகணும். அவங்க வெற்றி பெறணும்னா ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி காசு கொடுக்கணும். அப்படி காசு கொடுத்தாதான் அவங்களால வெற்றி பெறவே முடியும். இல்லைன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர் வந்து இவரை நம்பி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் அதிமுக இரட்டை இலை சின்னம் இந்த மட்டும்தான். இந்த சின்னம் வந்து இப்போ இருக்குதா? இல்லை, அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த சின்னத்தை முடக்கிறதுக்கான வேலை தான் இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து என்னென்னா, ஒருங்கிணைந்த அதிமுக sengottaiyan ஆதரவாக பேசினா ஒருங்கிணைந்த அதிமுக வந்தால் நம்ம எப்படி பலகீனமாகும்? கட்சி வலுவாகும், கட்சி வலுவாயிட்டு போகுது, அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? நீ தொடர்ந்து வந்து அந்த கட்சியில் பதவியில் இருப்பியா அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லைல்ல. அதை ஏன் அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்க? நான் அந்த மாதிரி யாரையாவது செஞ்சுருக்கேனா? கட்சியை விட்டு தூக்கியிருக்கேனா? இப்போ sengottaiyan வந்து என்ன பேசினார்? ஜனநாயக முறைப்படி அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசினதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கட்சியை விட்டு டமான்னு தூக்கி விட்டீங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவர் ஒரு நியாயத்தை கேட்டார், அதிமுக தொண்டனோட எண்ணத்தை கேட்டார், அதுக்கே உங்களுக்கு பிடிக்கலையே, டமான்னு தூக்கி விட்றீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சசிகலா உள்ளே வரக்கூடாது, வந்தாங்கன்னா அமைச்சரவையில் மாற்றம் வரும், அதே போல் கட்சியில் வந்து பதவி பறிச்சிருவாங்க, நீங்கள் திக்கு திக்குன்னே உட்காந்துருக்கணும், உங்களுக்கு அது தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாச்சு. ரெண்டாவது, சசிகலா வந்து தேர்தலுக்குன்னு வந்து கட்சி தலைமைக்கு நீங்கள் பணம் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் மிரட்டுவாங்க, எம்எல்ஏ நிற்கிறவங்கள்ட்ட மிரட்டுவாங்க. அப்புறமா அந்த இதுக்கு ப பணம் வேணும், இதுக்கு பணம் வேணும் அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. பணம் கொடுக்கணும், நம்மளை எல்லாத்துட்டையும் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு திடீர்னு தூக்கி விட்ருவாங்க. அப்புறம் நம்ம வந்து சம்பாரித்த பணத்தை எல்லாம் இழந்துட்டு நடுத்தருவில் நிற்கணும். அவங்கள எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஏன்ட்டா அப்படிலாம் இருக்குதா? நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேனா? உங்கள்கிட்ட பணத்தை பிடுங்கியிருக்கேனா? நான் தானே உங்களுக்கு மாதம் மாதம் கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னை ஆதரிக்கிறதுக்காக கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ சசிகலா குடும்பத்தை உள்ளே கொண்டு வந்துடலாமா? sengottaiyan வந்து சொல்கிறார்ல, சசிகலா குடும்பத்தை நான் கொண்டு வந்துடுறேன்ப்பா, ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்துடுறேன்ப்பா, டிடிவி தினகரனையும் கொண்டு வந்துடுறேன்ப்பா, எல்லாருமே கொண்டு வந்துடலாம். ஆனால் உங்களுக்கு பதவி உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இப்போ வந்து எல்லாத்து சைடும் மூத்த சீனியர் அமைச்சர்களாக இருக்க முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் எடப்பாடி பழனிசாமி இப்படி கன்வீனியன்ஸ் பண்ணுறாரு. ஒருங்கிணைந்த அதிமுக வந்தால் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நிர்வாகிகளுக்கு வந்து கஷ்டம்தான்.
ஆனால் தொண்டர்கள் வந்து உற்சாகம், தொண்டர்கள் வந்து சந்தோஷமாக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு நினைக்கிறாங்க. தொண்டர்கள் மனநிலை தான் புரியணுமே ஒழிய நிர்வாகிகளை கன்வின்ஸ் பண்ணி நான் நிர்வாகிகளை வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடாது. இப்போ பண்ணாரி எம்எல்ஏ வந்து திடீர்னு எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறதுக்கு என்ன என்ன உள்நோக்கம் இருக்கும்? நேற்று வரைக்கும் sengottaiyan என் தலைவர் அப்படின்னு சொன்னார், செங்கோட்டையனுக்காக நான் ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னார், எல்லாமே பண்ணார், பேசினார், பக்கத்தில் நின்றார். ஆனால் திடீர்னு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எங்கள் தலைவர், அவர் தான் எங்கள் கட்சி பொதுச் செயலாளர் அப்படின்னு பேசுறதுக்கு என்ன காரணம்? நடுவில் ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கும்ல, அதானே முக்கியமாக பார்க்க போகிறது. நீங்களாம் என்ன ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க? மக்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்க போகிறீங்க. இனிமேல் மக்கள் உஷாராக தானே இருப்பாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஒரே நாளில் டக்குன்னு ஜம்ப் ஆகுறீங்களே, இதெல்லாம் நியாயம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்க வைப்பாங்கல்ல. இந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு? நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் சப்போர்ட்டாக பேசலாம், தொண்டர்கள் மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல, போச்சா? ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவினால தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் போச்சா? சசிகலானாலும் டெல்டா போச்சா? அதே போல் கொங்கு பெல்ட்டில் sengottaiyan சோழியை முடிச்சிட்டாரா? இன்னும் அடுத்து ஒருத்தர் இருக்கிறார் சி வி சண்முகம், வட மாவட்டத்துலேயும் எடப்பாடி பழனிசாமி சோழியை முடிக்கிறார். இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சோழியை முடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி? என்ன தான் போய் பிரச்சாரம் பண்ணட்டுமே, குண்டோட பண்ணட்டுமே, நல்லா பண்ணிகிட்டு இருக்கட்டுமே, கும்பலை காட்டட்டுமே, அவ்வளோ கும்பலும் எப்படி கொண்டு வரதுன்னு எடப்பாடி பழனிசாமி தெரியுமா தெரியாதா? இந்த இன்றைக்கி ஜான் பாண்டியன் சொல்லிட்டு போயிட்டார்ல, நான் வந்து டிசம்பரில் அறிவிக்கிறேன், தேவையில்லாமல் வந்து சமூக சமுதாயத்தில் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி அவர் மதுரை விமான நிலையத்துக்கு ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூண்டிட்டு, நான் அதிமுக பாஜக கூட்டணியில் நான் இல்லை, என்னுடைய முடிவை நானே டிசம்பரில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விலகிட்டார். இப்போ அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்குது. வேணா இவர் இருக்கார், ஜி கே வாசன் இருக்கார், அவ்வளோதான். மற்றபடி யாருமே இருக்கிற மாதிரியே தெரியல, எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இப்போ ஜி கே வாசனும் என்னென்னா பாஜக இருக்குது அதனால இருக்கிறார். பாஜகவும் நாளைக்கு அதிமுகவில் இல்லை அப்படின்னா டக்குன்னு அவரும் கலந்துருவார். இப்போ வந்து யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத உணரணுமா வேணாமா? ஒரு நல்லா போயிட்டு இருந்த ஒரு கூட்டணி அண்ணாமலை மூலமாக இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி உருவாச்சு. எடப்பாடி பழனிசாமி இல்லாத வரைக்குமே அங்கே எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா சைன் பண்ணி வந்துச்சு, பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்குது அப்படின்னா அந்த கூட்டணிக்கு வந்து அண்ணாமலை வந்து நல்ல தைரியமாக செயல்பட்டார். ஆனால் இப்போ என்ன நடக்குது? NainarNagendran வந்தார், எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் கேட்டார், ஓபிஎஸ்ஸை ஒதுக்குங்க, ஆ சரிண்ணே. அதே போல் வந்து டிடிவி தினகரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, சரிண்ணே. இதை இதுக்கு வந்து எதுக்கு ஒரு மாநில தலைவராக அவர் இருக்கணும்? பாஜக கட்சியில் மாநில தலைவராக தொடர்ந்து NainarNagendran இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தேவையே இல்லைல்ல. இவர் வந்து அதுக்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிகிட்டே போயிட்டானே, எனக்கு கேபி முனுசாமி மாதிரி ஒரு துணை பொதுச்செயலாளர் பதவியை போட்டு கொடுங்கண்ணே, நான் பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுறேனே, ஏன்னா பாஜகவில் வந்து அவங்க வேறு மாதிரி பேசுகிறாங்க, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுண்ணே, இப்போ கூட்டணி என்னால் தான் கலைஞ்சிச்சுன்னு டிடிவி சொல்கிறாரு. அண்ணாமலை இருந்த வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஒரு இயக்கம் இப்போ பாஜக படுபாதாளத்தில் போய் நிற்கிது அப்படின்னு பேசுகிறாரு. இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துக்கு அவரும் போகிறார்ல. அவர் செயல்பாடுகள் அப்படி இருக்காத விமர்சனம் பண்ணுறாங்க. அவருனால தான் வந்து ஓபிஎஸ் போனார், டிடிவி போனார், இப்போ ஜான் பாண்டியனும் வெளியேறிட்டார். இப்படி எல்லாருமே தொடர்ந்து அந்த என்டிஏ கூட்டணிலேருந்து வெளியேறினா பாஜக மேலிடம் யோசிக்கும்ல, எடப்பாடி பழனிசாமினால நமக்கு என்னையா பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமியே தான் பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை அழிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். பாஜகவோட ஒரு கூட்டணி இருக்கக்கூடாது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செயல்களை செய்யணும். ஒரு எல்லையில் பாஜக விட்டு அவர் கூட்டணியை விட்டு விலகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் விலக முடியாது, பாஜக அவ்வளோ சுலபத்தில் விடாது. அது வந்து பிடிச்சது ஏழரை சனி மாதிரி, அது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை கவிழ்த்துட்டு தான் விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை யாருமே கூட்டணி இல்லை அப்படிங்கும்போது பாஜக என்ன நினைக்கும்? எடப்பாடி பழனிசாமினால தான் இவ்வளோ பஞ்சாயத்து. அண்ணாமலை அதை தானே சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை நம்பாதீங்க, நம்புனீங்க அப்படின்னா நம்மளை நட்டாத்துல விட்டுருவார், அவர் ஒரு மண் குதிரை, ஆற்றுல தண்ணியில் கரைஞ்சிக்கிட்டு போகிற ஒரு குதிரை, அந்த குதிரையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டார்ல. இப்படி எல்லா விஷயங்களுமே பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியை வச்சுட்டு நம்ம அந்த கூட்டணியை வச்சு நம்மளால் செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ sengottaiyan ஐ கூப்பிட்ருக்காங்க. அவர் வந்து டெல்லிக்கு தான் போனார். ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் அயோத்திக்கு ராமர் கோயிலை போய் ராமரை தரிசிக்க தான் போகிறேன் அப்படின்ற. அங்கே போயிட்டு யார் யோகி ஆதித்யநாத்தை தான் பார்க்க போகிறாரு, வெறும் ஒன்றும் கிடையாது. அவங்கெல்லாம் அங்கே ஒரு சீக்கிரட்டான ஒரு சந்திப்பை வச்சுருப்பாங்க. அங்கேருந்து எப்படி இந்த எடப்பாடி பழனிசாமிகிட்ட அமித்ஷா வந்து குருமூர்த்தி வீட்டிலேருந்து வீடியோ கால் போட்டு பேசினார்ல, பேசிட்டு வரீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மட்டும் அமித்ஷா வச்சார். உடனே வந்து உட்காந்துட்டார். அதே மாதிரி தான் இப்போ வந்து அங்கேயும் போய் பேச போகிறாங்க. ஆனால் என்ன சொல்ல போகிறாரு sengottaiyan? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும், எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்தால் எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரட்டும், அவர் பொதுச் செயலாளராக தொடரட்டும், அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, வெற்றி பெற்ற பிறகு ஏற்றுப்பாங்க. யாரை நீங்கள் முதலமைச்சர்னு சொல்கிறீங்களோ அவங்கள ஏற்றுக்கிற தயாராக இருக்கிறோம். அது வரைக்கும் வெற்றி பெற வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லாதீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு உழுவாது, தென் மாவட்டங்களையும் உழுவாது, டெல்டாவிலையும் உழுவாது, கொங்குலையும் உழுவாது, வட மாவட்டங்களையும் உழுவாது, மே செ சென்னை பகுதியிலையும் உழுவுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இது பண்ணிட்டாங்க. திமுக எளிதாக வெற்றி பெறுங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது தேவையா நமக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தோன்னா சரி என்ன பண்ணலாம், sengottaiyan தலைமையில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாருமே செயல்படுறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஏன் sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனி sengottaiyan தலைமையை ஏற்றுக்கிற இவங்க எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்க மாட்டேன்னு இவங்க எங்கே சொல்லியிருக்காங்க? சும்மா தேவையே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அவங்க ஏற்கனவே பொதுச்செயலாளர்னு போட்டிருக்காங்க. பொதுச்செயலாளர்னு தேர்ந்தெடுத்தது யார்? நீங்கள் தானே தேர்ந்தெடுத்தீங்க. அவங்க சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி பொதுச்செயலாளராக தேர்வு பண்ணி வச்சுட்டு அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு உங்களை அவங்க வந்து முதலமைச்சராக அவங்கள உட்கார வச்சு போனாங்க. இப்போ வந்து அவங்களும் தேவையில்லாமல் பொதுச்செயலாளர்னு அவங்களே போட்டுக்கிறாங்கன்னா அவங்க போட்டுக்குவாங்க தான் செய்வாங்க. அதே போல் ஓபிஎஸ்ஸை தேவையே இல்லாமல் பிரச்சனைகளை கிளப்பி விட்டு ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியிலேருந்து நிப்பாட்டினீங்க, தூக்கி போட்டீங்க. அவர் அவர் தேர்தல் ஆணையத்துக்கு போகாமல் நீதிமன்றத்துக்கு போகாமல் அவர் இருப்பாரா? சும்மா எடப்பாடி பழனிசாமி நம்மளை சேர்ப்பார் சேர்ப்பாருன்னு யோசிச்சுட்டு இருப்பாரா? அவர் நீதிமன்றத்துக்கு போய் போராடிக்கிட்டு இருக்கார்ல, எனக்கான உரிமை இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமியோட அப்பன் கட்சி கிடையாது, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி. இந்த கட்சிக்கு நாங்கள் கடினமாக உழைச்சிருக்கிறோம். இந்த கட்சியை வந்து ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு எங்களுடைய உழைப்பும் இருக்குது அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறாருல, sengottaiyan அதுதானே சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்கு பின்னாடி வந்தவர், இவர் பின்னாடி இவரோட இவங்களோட உழைப்பை விட ஒரு அரை சதவீதம் தான் உழைச்சிருப்பார். இவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இவரை வந்து பெருசாக்கி இவரை முதலமைச்சராக்கி நாங்கள் தொடர்ந்து வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இப்போ கேட்குறாங்கல்ல. இப்போ வந்து என்னென்னா பாஜக முடிவு எடுக்கும், sengottaiyan தலைமையில் ஒரு அணி உருவாகும். இந்த அணி வந்து கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலேருந்து நிப்பாட்டும், கட்சியிலேருந்து தூக்கி போடுறது கூட ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, sengottaiyan போல் யாராவது பேசுனீங்க அப்படின்னா உங்களை கட்சியிலேருந்து தூக்கி விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. தூக்கி விட்றதுக்கு பத்து தோல்வியை வந்து காரணமாக வச்சு வச்சிங்கன்னா நீங்கள் தூக்குறதுல என்ன இருக்குது, நாங்களே ராஜினாமா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் தொண்டர்கள் போவாங்க. நிர்வாகிகள் வந்து நீங்கள் காசு கொடுத்து வந்து கவர் பண்ணலாம், நிர்வாகிகளோட ஒரு ஓட்டு விழுவோம், அந்த நிர்வாகியோட குடும்ப ஓட்டு கூட எடப்பாடி பழனிசாமி விழுவாது. அதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறி போய் கிடக்குது. நான் sengottaiyan போல் நீங்கள் யாராவது எனக்கு கெடு விதிச்சிங்க, கெடு விதிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்களா, பொய் சொல்லுவீங்களா? சந்தித்த போது நீங்கள் வந்து அது சம்மந்தமாக ஒரு ஆலோசனை கூட பண்ணலை இல்லை. sengottaiyan இது போல் பிரச்சனை பண்ணுவார், ஒருங்கிணைந்த அதிமுகன்னு உருவாக்குவார், பேசுவார், இதனால sengottaiyan ஐ தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகிகள்கிட்டையும் நீங்கள் பேசுவீங்க. அது sengottaiyan காதுக்கும் போக வைப்பீங்க. sengottaiyan அதை கேட்டுட்டு அமைதியாக இருப்பாரா? நான் பேசுகிறேன், அவர்கிட்ட பேசுகிறாங்கல்ல தொண்டர்கள்லாம், ஆனால் நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைக்க பேசுங்கண்ணே எடப்பாடி பழனிசாமிட்டன்னு பேசுகிறாருல, பேசுனா அப்படிலாம் யாருமே பேசலைன்னு போய் சொல்கிறீங்க. அப்போ இவரை நம்பி சொல்கிற தொண்டர்களுக்கு இவர் பதில் சொல்லணும்ல, ஆனால் நீங்கள் பேசவே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல்லண்ணே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைப்பாங்கல்ல. பொது வெளியில் பத்திரிகையில் நான் பேசிடுறேன் விடு, அவர் எடப்பாடி பழனிசாமி அதை தவிர்க்க முடியாதுல்ல, தவிர்த்து அதுக்கு என்ன பதில் சொல்கிறான்னு பாரு அப்படின்னா அவர் உடனே கட்சியை விட்டு தூக்குறேன், நீ என்ன எனக்கு பத்து நாள் கெடு கொடுக்குற, நான் யார் தெரியுமா, பொதுச் செயலாளர், உங்களால தான் நீ பொதுச் செயலாளர் ஆனது, நான் யார் தெரியுமா, நான் பொதுச் செயலாளர், உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன். அந்த கர்வம் இருக்குல்ல, கர்வம்லாம் ரொம்ப நாள் நிற்காது. அடித்து நவுத்தி கீழே தள்ளி யார்கிட்டெல்லாம் நம்ம கர்வப்பட்டோமோ அவங்கள்ட்ட போய் காலடியில் உழுவ வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி விடும் காலம். அந்த மாதிரி ஒரு மாதிரி ஏற்பாடுகளை பண்ணும். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உணராமல் பேசுகிறாரு. உணர்ந்தாருன்னா அவர் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து காசு பணம் எல்லாத்தையும் விட்டு வெறிஞ்சிட்டு துரோகத்தின் மூலமாகவே நம்ம வளர்ந்து நிற்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது புத்திசாலித்தனம், இது சாமர்த்தியம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலோட ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து இது sengottaiyan தலைமையில் ஒரு அணி உருவாகுங்க. கொங்கு பெல்ட்டில் மிகப்பெரிய ஒரு சாதனை. எடப்பாடி பழனிசாமி முன்ன போல் ஜெயிக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. வேணா பாருங்கள், விஜய் வந்து எதிர்கட்சியாக உட்கார்றாரா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.